Shriram Shriram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றளவும் என்னுடைய laptop, camera, hard disk, CCTV camera இதெல்லாம் என் வீட்டில் அத்துமீறி நுழைந்த தமிழ்நாடு காவல்துறை எடுத்து சென்றது எனக்கு திரும்ப கிடைக்கவில்லை. அதனாலே என்னால் காணொளிகளை அவ்வப்பொழுது வெளியிட முடியாமல் இருக்கிறது. இருந்தாலும் சனாதன தர்மிகளுக்கு அவர்களுடைய கோவில்களில் என்ன நடக்கின்றது என்பது தெரியாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக என்னால் இயன்ற வரையிலே இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். பல விஷயங்கள் நடந்துருத்து. ஸ்ரீரங்கத்தில் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஒருவர் நம்பெருமாளுக்கு ஒரு கிரீடம் கொடுத்ததாக ஒரு செய்தி, அதை பற்றி நான் பிறகு விளக்கமாக சொல்கிறேன். அதில் என்னென்னலாம் ஊழல் நடந்திருக்கு அப்படின்றத அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு 20-25 நாளாக என் மனசில் நான் சொல்ல வேண்டும் இதை என்னுடைய அடுத்த பொதுநல வழக்காக ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோவிலிலே சித்திரை உற்சவம், அதாவது விருப்பம் திருநாள் என்று சொல்லப்படுகிற சித்திரை பிரம்மோற்சவத்திலே நடந்த அராஜகத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று இந்த காணொலியை முதலிலே பதிவு செய்கிறேன். சுமார் 1000 வருடங்களுக்கு மேலாக ஸ்ரீரங்கநாத கோவிலிலே சித்திரை பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. நான் சிறுவனாக இருந்தபோது எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. சுற்றி இருக்கிற எல்லா கிராமங்களிலிருந்தும் மாட்டு வண்டியில் பலரும் இந்த கோவிலுக்கு முன்னாலே வந்து, குறிப்பாக சித்திரை தேர் திருவிழாவுக்கு வந்து பெருமாளை தரிசித்து விட்டு அவர்கள் அறுவடை செய்ததிலே ஒரு பங்கை பெருமாளுக்கு கொடுத்துவிட்டு பசுக்களை தானம் செய்துவிட்டு செல்வார்கள். இதனை நானே பார்த்துருக்கேன். ஆனால் இந்த காலத்தில் ஒத்துமையாக வரது இல்லைன்றது வேறு விஷயம். ரொம்ப கம்மியான பேர் வராங்க. ஆனால் அந்த கம்மியான பேரே குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 பேர் வருவாங்கன்னு வச்சுங்க. அப்போ அந்த காலத்தில் எவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான பிரம்மோற்சவம். இந்த உற்சவத்தில் அஞ்சாவது திருநாளாக பெருமாள் காலையிலே சேஷவாகனம். சேஷவாகனம்னா நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் புரிய முறையாக சொல்லணும்னாக்க பெருமாள் படுத்துட்டு இருக்கார் இல்லையா, ஆதிசேஷன், அந்த ஆதிசேஷனுடைய ரூபத்திலே இருக்கக்கூடிய சேஷவாகனத்திலே புறப்பாடு கண்டருள்வார். அதிகாலை 4:30 மணிக்கு கோவிலை விட்டு சேஷவாகனத்திலே புறப்பாடு செய்து சுமார் 6-6:30 மணிக்கு கோவிலுக்கு திரும்பி வந்து சுமார் 7:30 மணிக்கு கோவிலிலிருந்து பல்லக்கிலே பெருமாள் புறப்பட்டு பட்டு நூல்காரர் ஆஸ்தான மண்டபம் என்கிற மண்டபத்திலே, இது காவிரி கரையை ஒட்டி இருக்கு, அந்த மண்டபத்திலே பெருமாள் எழுந்தருள்வார். அப்படி பெருமாள் வீதி வழியாக செல்லும் பொழுது வழி நெடுக அந்த காலத்திலிருந்து பல உபயங்கள் நடக்கும். பெருமாள் உபயம் எப்படி என்றால், ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கு உபயம் அப்படின்னாக்க, அந்த காலத்தில் பெருமாளுக்குன்னு ஒரு இடத்த கொடுத்து அந்த இடத்துல ஒரு மண்டபத்தை கட்டி அந்த மண்டபத்தில் வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் பெருமாள் வருவார். மீதி 365 இல்லை 364 நாட்கள் அந்த மண்டபம் அப்படியே பெருமாளுக்காகவே இருக்கும். எந்த பயன்பாடும் செய்ய மாட்டார்கள். அப்படி இந்த பட்டு நூல்காரர் ஆஸ்தான மண்டபம் பக்கத்தில் ஃபோட்டோவில் போடுறேன். இந்த பட்டு நூல்காரர் ஆஸ்தான மண்டபம் அப்படி இருக்குது. அது வழிநடுகளையும் நிறைய மண்டபங்கள் இருக்குது. அங்கே வழிநடை உபயமாக பல இடங்களிலே தங்கி இந்த பட்டு நூல்காரர் ஆஸ்தான மண்டபத்தில் எழுந்தருளி அங்கிருந்து சாயங்காலம் 6 மணிக்கு கிளம்பி அனுமந்த வாகனத்திலே எழுந்தருளி மீண்டும் கோவிலுக்கு ஒரு 9 மணிக்கு சுமாருக்கு வருவார். இது வழக்கம். இப்படி இந்த வழி நெடுக பெருமாள் போகும்போது இந்த வருஷம் 22ஆம் தேதி ஏப்ரல் மாதம் இந்த ஆளுங்கட்சியினர் திமுகவினர் பெருமாளை ஹைஜாக்கே பண்ணிட்டாங்க. ஹைஜாக் பண்ணுறதுன்னா என்னென்னா, பெருமாள் போக வேண்டிய வழியிலே செல்லாமல் போக வேண்டிய வழியிலிருந்து விலகி வேறு ஒரு இடத்திற்கு சென்று மீண்டும் அங்கே ஒரு இடத்துல முடிந்துட்டு திருப்பியும் அந்த இடத்துல வந்து பழையபடி பட்டுநூல்கார ஆஸ்தான மண்டபத்திற்கு போயிருக்கார். போன இடம் என்ன, யாருடைய இடத்திற்கு சென்றார், ஏன் சென்றார், எதற்கு சென்றார், இந்த கேள்வியெல்லாம் நாம் கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், கோவில் கொள்ளைக்காரர்கள் கூடாரமாகத்தான் இருக்கின்றது என்பதிலே சந்தேகமே இல்லை. இந்த பக்கத்தில் படம் போடுறேன் பாருங்க. இந்த பச்சை கலரில் இருக்கிறது தான் பெருமாள் போக வேண்டிய வழி. இந்த சிகப்பு கலரில் இருக்கிறது தான் பெருமாள் போன வழி. இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பச்சை கலரில் இருக்கிற வழியில் பெருமாள் நேராக போய் பட்டு நூல்காரர் ஆஸ்தான மண்டபத்தில் எழுந்துள்ள வேண்டும். அங்கே சாயங்காலம் வரையில இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து விட்டு சாயங்காலமான அனுமந்த வாகனத்தில் வரணும். இந்த கோவிலில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த வழக்கம் நடந்துட்டு இருக்கு. அதை நேத்தி வந்த திமுக பினாமி என்று சொல்லப்படுகிற அனந்த கிருஷ்ணன் என்பவனுடைய வீட்டிற்காக பெருமாள் அந்த சிகப்பு கலர் வழியாக போய் அந்த போகிற அந்த சிகப்பு கலர் வழி இருக்கு பாருங்க, பக்கத்தில் படமும் போடுறேன் பாருங்க, அது ஒரு மூத்திர சந்து. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் மூத்திர சந்துன்னா என்னன்னு. அந்த சந்து வழியாக பெருமாள் போய் இந்த அனந்த கிருஷ்ணன், PS Anantha Krishnan என்கிற இந்த ஒருவருடைய வீட்டிற்கு பெருமாள் எழுந்தருள வேண்டும் என்பது சில புத்திசாலிகளுடைய எண்ணம். முக்கியமாக அதில் திமுகவில் இருக்கிற ராம்குமார் என்கிற ரவுடி பய, இவனை பற்றி ஏற்கனவே நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். இவன் இந்த ஸ்ரீரங்கம் கோவிலில் பற்ற அட்டூழியம் தாங்கலை. திரு KN Nehru அவர்கள் இவனை கண்டிக்கவில்லை என்றால், இவனை அடக்கி வைக்கவில்லை என்றால் மக்களினுடைய அதிருப்தி இப்போ தெரியாது. அவருக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, அவர் பர்சனலாக நிறைய பட்டிருக்கார், நான் சொல்ல வேண்டியதே இல்லை, நன்னா அவருக்கு தெரியும் நான் என்னத்தை பற்றி பேசுகிறேன்னு. இருந்தும் இப்படிப்பட்டவர்களை அவர் தன்னுடைய அருகிலே வைத்துக் கொண்டிருப்பது ரொம்ப ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த PS Ananthakrishnan என்கிற இந்த செல்வந்தன் நவநீதா ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ்ன்னு வீடுகளை கட்டி விற்கிறவர், பல வீடுகளை கட்டி வித்திருக்கிறார் என்று கேள்விப்படுகிறேன், கோடீஸ்வரன் என்று கேள்விப்படுகிறேன். இவருடைய வீட்டிற்கு பெருமாள் வர வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டு விட்டாராம். அதை நிறைவேற்றுவதற்காக ராம்குமார் என்பவனும், நம்ம சொல்ல வேண்டியதில்லை, டிஎம்கேல அடிச்சு விடுவாரே அவரும் திட்டம் போட்டு இவர் வீட்டுக்கு கொண்டு போனாக்கா துட்டு கறக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நல்லா பிளான் பண்ணி பெருமாளை அந்த வழியாக கூட்டின்னு போக, பக்தர்கள் இதை எதிர்க்க, இந்த கோவிலுடைய செயல் அலுவலர் என்ன செய்ய முடியுறதுன்னு தெரியாம ஒரே எதிர்ப்பு இருக்குன்னு சொல்ல, நம்ம அடிச்சு விடு சேகரபாபு அவருடைய தொலைபேசி மூலமாக இவனுக்கு ஃபோன் பண்ணி, இந்த ஈஓவுக்கு ஃபோன் பண்ணி, நான் சொல்றதை நீ கேள், எப்படி நான் சொல்றதை நீ கேள், நான் எங்க பெருமாள் போகணும்னு சொல்றேன்னா அங்கே தான் பெருமாள் போகணும், இல்லைன்னா தொலைச்சி விடுவேன் அப்படின்னு மிரட்டின ரெக்கார்டிங்கு இருக்கு. இந்த ரெக்கார்டிங்கை ஈஓவே போட்டே காமிச்சிட்டார். ஏன்னா அவருக்கு பயம், நாளைக்கு அவர் தானே இங்கே இருக்கணும், அவர் இங்கிருந்து பதில் சொல்ல வேணும் இல்லையா, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக ரெக்கார்ட் பண்ணி போட்டு காமிச்சிட்டார். அப்படி மிரட்டினதுக்கு அப்புறம் வேற வழி இல்லாமல் அந்த ஆளு கூட்டின்னு போறான். போற இடத்துல பிரச்சனை என்ன சொன்னோன்னா, அந்த இடத்துல மூத்திர சந்தா இருக்குன்னு எல்லாரும் அங்க திரும்பியும் ஒரு சர்ச்சையை கிளப்ப, இந்த ராம்குமார்ன்றவன் என்ன பண்ணா நேரா ஓடி போனான். செத்து போனவங்க வீட்டுல எல்லாம் ஷாமியானா கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஷாமியானா வாடகை வாங்கி தெருவில் போட்டான். அந்த சைடில் படம் போடுற பாருங்க, அந்த தெருவில் அதை விரித்து நம்பெருமாளை அந்த ஷாமியானா மீது நடக்க வைத்து அந்த பெருமாளை தாங்கி கொண்டு செல்கிற ஸ்ரீபாதம் தாங்கிகள் காலிலே கல் குத்த பெருமாளை எழுந்தருளச் சென்று செய்து கொண்டு இந்த அனந்த கிருஷ்ணன் என்பவனுடைய வீட்டில் சுமார் 8:45க்கு கார்த்தால போய் வீட்டுக்குள்ளே போகணும்னு வம்பு. அங்கே வீட்டுக்குள்ளே நான் போக மாட்டேன், போகக்கூடாதுன்னு ஆர்டர் இருக்குன்னு ஈஓ சொல்ல, இந்த ராம்குமார் அந்த இடத்துல பெருமாளுக்கு முன்னாடி தகாத வார்த்தைகளை சொல்லி, தகாத வார்த்தைகள் நீங்கள் எல்லாத்தையும் கோடிட்டு நிரப்பிக்கோங்க, தகாத வார்த்தைகளை சொல்லி நாளைக்கு உன்னை தொலைச்சிடுறேனா இல்லையா பாருன்னு அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரை மிரட்டி ஒரு வழியாக பெருமாள் அந்த வீட்டுக்குள்ளே போகாமல் வாசலிலேயே பெருமாள் இருந்து திரும்பியிருக்கார். அந்த வீட்டு வாசலில் அங்கே பெருமாள் எழுந்தருளை பண்ணதற்காக நம்ம அனந்த கிருஷ்ணன் கொஞ்சம் பார்த்துக்கணும் இல்லையா அவங்களெல்லாம், அதனால 200 ரூபா கட்டு கட்டு கட்டா கட்டு கட்டா இந்த கோவில் மணியக்காரருக்கு ஒரு கட்டு, ஸ்தலத்தார்களுக்கு சில பேர்களுக்கு கட்டு, ஸ்ரீபாதம் தாங்கிகளுக்கு கட்டு, அர்ச்சகனுக்கு கட்டு, எல்லாருக்கும் 200 ரூபா கட்டு போயிருக்கு. இப்படித்தான் இந்த கோவிலில் பெருமாளை வச்சு வியாபாரம் செய்கிற வேலையை பல நாள் செஞ்சுட்டு இருக்காங்க. 2012 இந்த கோவிலிலே நம்பெருமாளை திருடி விட்டார்கள் என்று நான் காவல்துறையிலே புகார் கொடுத்து அந்த புகார் தூங்கி கொண்டிருக்கிறது. எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இன்று வரையிலே சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அது பற்றி ஒரு வேலையும் செய்யலை. கோவிலில் நிறைய பேர் ரங்கராஜன் பொய் சொல்றான்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, பொய் சொல்கிறான்னா இந்த வழக்கு என்றைக்கோ முடிஞ்சிருக்கணும், முடியலை. நான் ஒரு 100 கேள்வி கேட்டிருக்கேன். அந்த கேள்வியில் ஒரே ஒரு கேள்வியை கூட இன்னும் 10 வருஷமாக யாரும் எனக்கு பதில் சொல்லலை. என்னுடைய காணொலியில் நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த நம்பெருமாளை திருடலைன்னா அவங்க பாருல வச்சுக்கலாமே. அப்போது நம்பெருமாளை இந்த மாதிரி மூத்திர சந்து வழியாக தொன்று தொற்று போகக்கூடிய வழி இல்லாமல் புதியதாக ஒரு வழியிலே ஒரு செல்வந்தர், ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல்வாதியினுடைய பினாமி என்று சொல்லப்படுகிற அனந்தகிருஷ்ணன், இவங்க வீட்டிலலாம் இடி ரெய்டு ஏன் வரமாட்டேங்கிறாங்க எனக்கு தெரியல. ரெய்டு வரணும். அதுக்கான விஷயங்களெல்லாம் நான் செய்யறதுக்கு சட்ட ரீதியாக செய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன். நான் இந்த எங்கே போனாருன்றத நீதிமன்றத்தில் இவர்கள் சொல்ல வேண்டும். சொல்லக்கூடிய காலம் விரைவில் வரும். நிச்சயமாக இதை குறித்து நான் வழக்கு தொடுப்பேன். இது ரொம்ப மோசமான விஷயம். இந்த கோவிலில் இதே பழப்புன்னு நான் சொன்னேன் இல்லையா, பெருமாளை வச்சு சம்பாதிக்கிறதுன்னு. தெப்ப உற்சவத்தும் போது இதே தான் நடக்கும். பெருமாள் போகிற வரவன் வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு வருவார். ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் 10,000 ரூபா 20,000 ரூபான்னு இந்த ஸ்ரீபாத நாய்களுக்கு, இந்த மணியக்காரனுக்கு, அர்ச்சகனுக்கு, இந்த அப்புறம் சொல்லவே வேண்டாம் இல்லையா, அவனுக்கு எவ்வளோன்னு ஈவோக்கெல்லாம் எவ்வளோன்னு யாரும் சொல்லவே வேணாம். அதெல்லாம் கொடுக்கறதுனால தான் போகிறது. இதுக்கு போலீஸ்காரனுக்கு அவனுக்கும் சேர்த்து, ஏன்னா அவன் பின்னாடியா போகிறானே. கேப்பார் இல்லாமல் கிடக்கின்றது ஸ்ரீரங்கம். 2012 ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாளை தொலைத்த காலத்திலிருந்து, 2015 பெரிய பெருமாளுடைய திருவடியை சிதைத்த காலத்திலிருந்து, இந்த கோவிலை சின்னாபின்னமாக்கிய காலத்திலிருந்து இன்று வரையிலே இந்த கோவிலிலே பல மோசடிகள் தொடர்ந்து நடந்து கொண்டு வந்திருக்கின்றன. இந்த கோவிலில் ஸ்தலத்தார் என்பவர்கள் எம்பெருமானாரால், அதாவது ராமானுஜரால் நியமிக்கப்பட்ட ஆச்சாரிய புருஷர்களின் பரம்பரையிலே அந்த வம்சத்திலே வந்தவர்கள். இவர்களிலே கூரத்தாழ்வான் என்பவர் ராமானுஜருடைய பிரதான சிஷ்யர். அவருக்கு 2 புதல்வர்கள், பராசர பட்டர், வேதவியாச பட்டர் என்று 2 பேர்கள். இந்த பராசர வேதவியாச பட்டர்கள் இன்றும் அவர்களுடைய சந்ததிகள் இந்த ஊரிலே இருக்கின்றார்கள். அதிலே நான் கேள்விப்படுவது என்னவென்றால், வேதவியாச பட்டர் என்பவர் இந்த 21ஆம் தேதி சாயங்காலம் இந்த செல்வந்தரின் வீட்டிற்கு சென்று சில ஹோமங்களை செய்து பெருமாள் போவதற்கு வழிவகுத்திருக்கிறார். மற்ற ஸ்தலத்தார்கள் இதற்கெல்லாம் உடந்தையாக மௌனமாக இருக்கின்றனர். பல முறை ஸ்தலத்தார்களை தொடர்பு கொண்டு இதை எதிர்த்தீர்களா என்று கேட்டேன். பிடி கொடுக்காமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு வாங்கினார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. 200 ரூபா கட்டா, 500 ரூபா கட்டா. வெட்கமாக இல்லை இவர்களுக்கு, துளியும் வெட்கமாக இல்லை. எப்பேற்பட்ட கூரத்தாழ்வானின் வம்சத்திலே வந்தவர்கள். கூரத்தாழ்வான் யாருன்னு ஒரு 2 செகண்ட்ல சொல்றேன். சுவாமி ராமானுஜருடைய பிரதான சிஷ்யர் என்று சொன்னேன். அவர் ஒரு பெரிய செல்வந்தர். கூரம் என்கிற காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி கூரம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த கூரத்திலே ஒரு செல்வந்தராக வாழ்ந்தவர். அவர் வீட்டு கதவை ராத்திரி சாத்தினாக்கா காஞ்சிபுரத்திலே பெருமாளுக்கு காதில் விழும் அந்த அளவிற்கு செல்வந்தராக இருந்திருக்கிறார். அந்த மணியோசை அவ்வளவு தூரத்தில் கேட்கும், அவ்வளவு பெரிய கதவுகள். ஒவ்வொரு நாளும் பலருக்கும் அன்னதானங்களை கொடுத்திருந்திருக்கிறார். ததியாராதனை என்று ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் சொல்லுவோம். அப்படிப்பட்டவர் சுவாமி ராமானுஜருடைய புகழை கேட்டு அவருடைய சிஷ்யனாக ஆக வேண்டும் என்று அத்தனை செல்வத்தையும் துறந்தார். அன்றே துறந்தார். துறந்து ஸ்ரீரங்கம் நடந்து சென்றார். சென்ற வழியிலே அவருடைய தர்மபத்தினியானவர் ஏதோ பயந்து கொண்டே வந்தார். என்ன பயந்து கொண்டு வருகிறாய்? மடியில் கனம் இருந்தால் தானே வழியிலே பயம், என்ன வைத்திருக்கிறாய் என்று கேட்டார். இல்லை, நீங்கள் அமுது செய்வதற்காக தங்கத்தட்டை என்னுடைய இடுப்பிலே வைத்துக் கொண்டிருக்கிறேன், அதான் பயம் என்று சொன்னார். இதை விட்டுத்தானே வந்தோம், அதையும் எடுத்து வந்திருக்கிறாய் என்று அந்த தங்கத்தட்டை பிடுங்கி தூர எறிந்துவிட்டு ஸ்ரீரங்கத்திற்கு வந்து ராமானுஜரன் அடிபணிந்து அவருடைய சிஷ்யராக வாழ்ந்தார். பிற்காலத்திலே சம்பிரதாயத்திற்காக இரண்டு கண்களை இழந்தவர். இந்த கதையை சொல்ல போனால் அப்புறம் உபன்யாசமாயிடும். உபன்யாசனுக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். உபன்யாசகர்கள்லாம் வாயால வெறுமை பேசி பேசி ஊரை குழப்புவதற்காகவே வாழ்பவர்கள். இந்த பெருமையை பார்த்து இந்த பெருமையெல்லாம் சொல்லி அதன்படி நாம் நடக்க வேண்டும் என்று ஊக்கப்படுத்தாமல் வாயில சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றுன்னு அவர்களே இருந்தார்கள் என்றால் மக்கள் எப்படி இருப்பார்கள்? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படிப்பட்ட கூரத்தாழ்வானுடைய புதல்வர்கள் பராசர பட்டர், வேதவியாச பட்டர் என்று இரண்டு பேர்கள் இன்றும் அவர்களுடைய சந்ததிகள் ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்றன. இவர்களை தவிர கோவில் அண்ணன் என்பவர், ரங்காச்சாரி என்பவர், உத்தம நம்பி என்பவர், இவர்களெல்லாம் இந்த கோவிலிலே ஸ்தலத்தார்கள். மற்ற பல ஒரு 6-7 பேர் தீர்த்தக்காரர்களாகவும் இருக்கிறார்கள். அந்த தீர்த்தக்காரர்களில் பிரதானமானவர் ராமானுஜருக்கே ஆச்சாரியனான பெரிய நம்பி வம்சத்தவர். அவர் இந்த ஊர்ல தான் இருக்கார். இவர்கள் எல்லாருமே இந்த அட்டூழியத்திற்கு பெருமாளை மூத்திர இவங்க ஏற்கனவே பெருமாளை காவேரியிலிருந்து சாக்கடை தண்ணி எடுத்துட்டு வந்து அதுல திருமஞ்சனம் செஞ்சவங்க தானே, இதுக்கு மட்டும் பேசிட போறாங்களா என்ன? வாய் மூடி மௌனமாக இருந்ததற்கு காரணம் என்ன? 2012 வாய் மூடி மௌனமாக இருந்தார்கள். நம்பெருமாள் திருடியதை பற்றி இன்று வரையிலே அவர் வாய் திறந்து சொல்லவில்லை. 2015 பெரிய பெருமாளுடைய திருவடியை சிதைத்தார்கள். அதை பற்றி இன்று வரையிலே இவர்கள் வாய் திறந்து பேசவில்லை. கம்பத்தடி ஆஞ்சநேயரை தகர்த்தெடுத்தார்கள், அதை பற்றி பேசவில்லை. திருவரங்கத்தமுதனார் சன்னதியில் இருந்த புருஷோத்தம பெருமாளை திருடினார்கள், அதை பற்றி பேசவில்லை. கோவிலில் இருந்த ஆயிரக்கணக்கான சிற்பங்களை திருடினார்கள், கோவிலை தகர்த்தார்கள், அதை பற்றி பேசவில்லை. அதையெல்லாம் பற்றி பேசாதவர்கள் இதை மட்டும் எப்படி பேசிட போறாங்க? காவேரியில ஓடுற சாக்கடை தண்ணியிலிருந்து பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணவர்கள், அபிஷேகம் செய்தவர்கள். நான் காணொளி போட்ட பிறகு தாயார் தப்பித்தார், கொள்ளிடத்திலிருந்து எடுத்து வந்தார்கள். அப்படிப்பட்ட கொடும் செயல்களுக்கு வாய் மூடி நவத்வாரங்களையும் பொத்திக் கொண்டு எம்பெருமானாருக்கு துரோகம் செய்து கொண்டு இந்த கோவிலிலேயே இன்னும் தனக்கு மரியாதை வேண்டும் என்று அதற்காக மட்டும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஸ்தலத்தார்கள், தீர்த்தக்காரர்கள் இது குறித்து ஒன்றுமே பேசவில்லை. அவர்களுக்கெல்லாம் என்ன வேணும்? மரியாதை வேணும், அவ்வளவுதான். என்ன மரியாதை? பெருமாளுக்கு முன்னாடி உனக்கு என்னையா மரியாதை? பெருமாளுடைய அனுகிரகம் எனக்கு வேண்டும் என்று கேட்பானா ஒரு பக்தன்? பெருமாளிடமிருந்து எனக்கு மரியாதை வேணும்னு கேட்பானா? இந்த மரியாதை என்ற வார்த்தையை ஒழிச்சு கட்டணும். இதனாலதான் அகம்பாவமே வருது. இப்படியாக இந்த ஸ்ரீரங்கத்திலே ஸ்தலத்தார்கள், தீர்த்தகாரர்கள், அர்ச்சகர்கள், இந்த கோவிலில் இருக்கிற குமாஸ்தா, எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர், அப்புறம் இந்த ஊர்ல ரவுடித்தனம் பண்ணி கொண்டிருக்கின்ற திமுக பிரமுகர் ராம்குமார், அப்புறம் இந்த அடிச்சுவிடு சேகர்பாபு, இவர்களெல்லாம் சேர்ந்து நம்பெருமாளை 22 ஏப்ரல் 2025 அன்றைக்கு போகக்கூடாத வழியிலே செலுத்தி பெருத்த அபச்சாரத்தை செய்திருக்கிறார்கள். ஒன்று கேட்குறேன், நாளைக்கு வேற ஒரு செல்வந்தன், இவனை விட செல்வந்தனா ஒருத்தன் வந்து அவன் எங்கள் வீட்டுக்கு பெருமாள் வரணும்னா கொண்டு போயிடுவீங்களா? அட உங்களுக்கெல்லாம் என்னடா அறிவு இருக்காடா? அறிவு இருக்கா? அறிவு இருக்கா உங்களுக்கெல்லாம்? பக்தர்களா நீங்கள்லாம்? பெருமாள் மீது உங்களுக்கு உண்மையான பக்தி இருந்தால் ஒன்று சொல்றேன், விருப்பன் திருநாள்னு சொல்றோம் இல்லையா? இந்த விருப்பன் திருநாளை பத்தி உங்களுக்கு தெரியுமா? விருப்பண்ண உடையார் என்பவர் 1300களில் இந்த கோவிலுக்கு 17,000 பொற்காசுகள் 52 கிராமங்களை தானமாக கொடுத்து இந்த உற்சவத்தை நடத்தியிருக்கிறார். 52 கிராமம் எங்க போச்சுன்னு தெரியாது, 17,000 பொற்காசு எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் கல்வெட்டில் இருக்கு. இந்த நாசமா போன நாடு, கோவில்களிலே இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை காப்பாற்றக்கூட துப்பு கெட்ட நாடு, அதுல என்ன எழுதிருக்குன்னு படிக்கவா போறது? அப்படிப்பட்ட பெருமாளுக்காக தன்னுடைய சொத்தை கொடுத்தவர். வழிநடை உபயம்னு சொன்ன இல்லையா, அங்க கட்டியிருக்கிற மண்டபம் கட்டியிருக்காங்க இல்லையா, அவர்களெல்லாம் பெருமாளுக்கு சொத்தை எழுதி வைத்தவர்கள். இந்த அனந்த கிருஷ்ணன் போல தன்னுடைய பணபலத்தாலே அரசியல் செல்வாக்கள், அந்த பணபலம் கூட பினாமியாக வந்தது என்று தான் நான் கேள்விப்படுறேன். கேவலம். பினாமியாக பிழைப்பது ஒரு பிழைப்பா? நம்பெருமாளை நீங்கள் ஏதாவது செய்தால் அதற்கான பலனை அனுபவிப்பீர்கள், அதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஸ்ரீரங்கத்தில் மாலிக் கபூர் வந்த பொழுது நம்பெருமாளை தொந்தரவு செய்தான். அவன் இறந்த விதம் சரித்திரம். பெருமாளுக்கு யாரெல்லாம் தீங்கு செய்திருக்கிறார்களோ அவர்கள் இறந்த விதம் சரித்திரம். சாதாரண சாவே இல்லை அவர்களுக்கு. ரொம்ப ரொம்ப எனக்கு வருத்தப்படுகிறேன். இப்படி என் வாயிலிருந்து வார்த்தை வருதுன்றது எனக்கு தெரியாது, அது வருது நான் சொல்றேன். அவ்வளவு ஆதங்கம், அவ்வளவு அவ்வளவு வருத்தம் எனக்கு. பணம் இருக்குன்றதுக்காக சட்டவிரோதமாக எப்படி அதை செய்வாய் நீ அனந்த கிருஷ்ணனே? உனக்கு நிஜமாக பக்தி இருந்தால் பெருமானின் திருவடியிலே சென்று உன்னுடைய சொத்துக்களை சமர்ப்பித்து மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், பகிரங்கமாக மன்னிப்பு கேள். அப்படி பண்ணலன்னு வச்சுக்கேன், யம தர்மராஜன் காத்திருக்கிறான் உன்னை போன்றவர்களுக்காக.
இந்த ஊர்ல வேணா நீ தப்பிக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன சில சாவுகள் எல்லாம் திருச்சி பார்த்திருக்கிறது. கோரமான சாவுகள். அந்த சாவு யாரால் ஏற்படுத்தப்பட்டது என்று இன்று வரையிலே அரசாளும் அந்த கட்சியினருக்கு கூட தெரியாத அளவிற்குத்தான் அது இருக்கிறது. அப்படிப்பட்ட சாவுகள் இந்த கோவிலிலே நடந்திருக்கிறது. பெரிய வீடு கட்டிட்டேன்னா உலகம் உனக்கு சொத்தா? ரங்கராஜனை நான் என் பேரை சொல்லலை, அந்த ஸ்ரீரங்கராஜனுடைய பேர் எனக்கு கொடுத்துருக்கா எங்க அப்பா அம்மா. அந்த ரங்கராஜனுக்கு, ஸ்ரீரங்கராஜனுக்கு, நம்பெருமாளுக்கு உரிய மதிப்பை நீ வழங்கவில்லை என்றால் உன் கதியும் உன் குழந்தைகள் கதியும் உன் வம்சத்தார் கதியும் அதோகதி என்று நான் சொல்லலப்பா, சாஸ்திரம் சொல்றது. சாஸ்திரத்து மீது நம்பிக்கை இருந்திருந்தால் நம்பெருமாளை நீ உன் வீட்டு வாசலுக்கு கொண்டு சென்றிருக்க மாட்டாய். வீட்டிற்குள்ளே வர வேண்டும் என்று அந்த ராம்குமார் போன்ற ரவுடிகளை வைத்து தகராறு செய்திருக்க மாட்டாய். இன்னும் அவர்களுடன் நீ சம்பந்தம் வைத்திருக்க மாட்டாய். இதுவரையிலே பெருமாளிடம் மன்னிப்பு கேட்காமல் இருந்திருக்க மாட்டாய். இதெல்லாம் இல்லாதவர்கள் அவர்கள் என்ன நினைத்தாலும் அவர்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்காது என்று இதுவும் நான் சொல்லல, இதிகாச புராணங்கள் தெளிவாக சொல்லுகின்றன, தெளிவாக சொல்லுகின்றன. எங்கிருந்தோ கூரத்தாழ்வான் ஸ்ரீரங்கத்திற்கு நடந்து வந்தார், எங்கிருந்தோ ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திற்கு நடந்து வந்தார், இங்கே தங்கினார், தங்கி இருந்து பெருமாளை சேவித்து விட்டு சென்றார். ஆனா நீ உன் வீட்டு வாசலேருந்து 10 தப்படி வந்து பெருமாளை சேவிக்க துப்பு கிடையாது உனக்கு. முடவனா? கைகால் விளங்கலையா உனக்கு? பெருமாளை இப்படி தன் இஷ்டத்திற்கு அழைத்து செல்பவர்கள் நாஸ்திகர்கள், இதிலே சந்தேகமே இல்லை. அதற்கு உடன்பட்டவர்கள் அனைவருமே நாஸ்திகர்கள் தான். ஏனென்றால் அவர்களுக்கு பெருமாள் மேல நம்பிக்கை இல்லை. அந்த தினம் நான் சுப்ரீம் கோர்ட்டில் போயிருந்தேன், அதனால எனக்கு அங்கே ஒன்றும் செய்யறதுக்கு முடியாமல் போச்சு. இங்கிருந்து பலர் நூற்றுக்கணக்கானவர்கள் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள். நான் அன்றைக்கி கோர்ட் உள்ளே இருந்தனால என்னால் ஃபோன் கூட எடுக்க முடியல. வெளியில் வந்து பார்த்தா அத்தனை ஃபோன். என்னடான்னா இந்த மாதிரி நடந்துருத்து. பெருமாளை மூத்திர சந்தில் பொணத்துக்கு போடுற அந்த ஷாமியானாவை ரத்தன கம்பளம்னு தரையில் போட்டு அதுக்கு மேலே பெருமாளை எழுந்தருளை பண்ணி செல்லுகிறார்கள். அங்கே வாசல்ல பெருமாளுக்கு காதில் கேட்க, பெருமாளுக்கு என்ன மனிதனே காதில் கேட்கக்கூடாது அத்தனை வார்த்தைகளையும் சொல்லி அந்த ராம்குமார் சண்டை போட்டு அந்த ஈவோவை மிரட்டுறான். எல்லாரும் வாயை மூடி வேடிக்கை பார்க்குறாங்க. நம்பெருமாள் வாய் திறக்க மாட்டார். அவர் சங்கல்பம் பண்ணியிருக்கார், நான் வாய் திறக்க மாட்டேன்னு. நம்மளை போல இல்லை, வாயிருந்தும் ஊமைகளாக இருக்கக்கூடிய ஆசாமி பெருமாள் இல்லை, அவர் சுவாமி, ஆசாமி இல்லை. எல்லாத்தையும் நம்ம அந்தர்யாமியாக இருந்து பார்த்து கொண்டிருப்பவர். அப்படி இவர்கள் பெருமானை அலக்கழித்து இதே மாதிரி பல சமயங்களிலே பலர் வீட்டின் வாசலிலே பெருமாள் எழுந்தருளுகிறார் என்பது நன்றாக தெரிந்த விஷயம்தான். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னு நினைக்கிறேன்.
ஆனால் இந்த மக்கள், இந்த மகாபாரதத்தை நன்னா படித்தவங்களுக்கு இந்த யாதவர்கள் எப்படி அழிந்தார்கள் என்பது தெரியும். அதை போல ஸ்ரீரங்கவாசிகள் அழியக்கூடிய காலம் இதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த காவிரியும் கொள்ளிடமும் பொங்கி இந்த கிளி சோழன் காலத்திற்கு முன்னால் இந்த கோவிலை மண்ணிலே புதைத்தது போல மீண்டும் ஒரு முறை இந்த காவிரி பொங்கி வந்து பெருமானை பாதுகாக்க வேண்டும் என்று நமோஸ்து காவேரி என்று காவேரியிடம் நான் அடிபணிந்து பிரார்த்திக்கிறேன். இந்த மனித மிருகங்களிடமிருந்து பெருமானை காப்பாற்ற எனக்கு வேறு வழி தெரியவில்லை. என்னுடைய பிரார்த்தனை காவிரி தாய்க்கு, விரைவிலே பொங்கி எழு தாயே, உன்னுடைய மருமகனை காப்பாற்று தாயே. நித்திய சூரிகள் எப்பொழுதும் இந்த பெருமாளை நன்றாக பார்த்து கொள்வார்கள். இந்த பணத்துக்கு பின்னாட திரியும் இந்த கேவலர்களிடம் பெருமாளை விடாதே என்றுதான் நம்மால் கேட்க முடிகிறது. இப்போ நான் என்ன பேசினேன்னு எனக்கே தெரியல. ஒரு ஆவேசத்தில் நான் பேசுகிறேன், எனக்கு உணர்ச்சி வசப்பட்டு நான் பேசுகிறேன். என் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் என்னுடைய வார்த்தைகள் அல்ல. நான் பெருமானை பிரார்த்தித்து உட்காருவேன். எப்பொழுதுமே பெருமாளை பிரார்த்தித்து விட்டு உட்காருவேன். உட்கார்ந்து அவன் என் வாயிலிருந்து பேசுமாறு அவனை பிரார்த்தனை செய்து விட்டுத்தான் நான் பேசுகிறேன். அப்படி என் வாயிலிருந்து வந்ததெல்லாம் பெருமாளுடைய வந்ததுன்னு நான் நம்புகிறேன். இது நீங்கள் பொருட்படுத்துகிறீர்களோ பொருட்படுத்தவில்லையோ அது உங்கள் தலையெழுத்து. நான் நல்லதை சொல்கிறேன். இதை போலே பெருமாளிடம் அபச்சாரம் செய்வதை நிறுத்தி கொள்ளுங்கள். இந்த கோவிலிலே சுமார் 7 வருட காலங்களாக ஒரு ஜீயர் சுவாமியை நியமிக்காமல் இந்த ஸ்தலத்தார்கள் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த நிலைமை ஆயிடுத்துனாக்க, வேற ஏதோ ஒரு மடத்தில் அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரி கொடை போல சில பேர் சாமியார் ஆயிடுறது, ஓவர் நைட் சாமியார் ஆயிட்டு அந்த மடம் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி அதை ரிசைன் பண்ணிட்டு ஸ்ரீரங்கத்துக்கு நான் ஜீயரா வரணும்னு பேக்டோர் வழியாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். அவங்க பேரெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை, உலகத்துக்கே தெரியும் அவர்களுடைய பெயர். அப்படி ஒரு மடத்திலிருந்து ராஜினாமா செய்வது என்பது சாஸ்திர விரோதம். அப்படி சாஸ்திர விரோதமாக செயல்பட்ட நாஸ்திகர்கள் யாராவது ஸ்ரீரங்கத்துக்கு ஜீயரா வரன்னு பேக்டோர் என்ட்ரி பின்புறம் வழியாக உள்ளே வருவார்களே ஆனால் எழுதிக்கோங்கோ, என்னால் இயன்ற வரையிலே சட்டத்தை எடுத்துக்கொண்டு அதை எதிர்ப்பேன். அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் நடுத்தருவில் நிற்க வேண்டி வரும். இதுக்கெல்லாம் காரணம் ஏற்கனவே இருக்கிற பல சாமியார்களும் சுவாமி ராமானுஜர் நமக்காக விட்டு சென்ற இன்றைய வாய் மூடி நவத்வாரங்களை பொத்தி கொண்டிருப்பவர்களும் அவர்கள்தான் காரணம். இது எந்த நிலைமைக்கு போக போகிறதுன்னு எனக்கு தெரியல. விரைவிலே இதுக்கு ஒரு முடிவு இல்லைன்னாக்க எப்படி திருப்பதி அல்லோல கல்லோல படுறதோ அதே போல ஸ்ரீரங்கமும் அல்லோல கல்லோல படும். திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் பெரிய வித்தியாசம் என்னன்னா, ஸ்ரீரங்கம் மொத்தம் மொத்தம் சம்பிரதாய வழியிலே உற்சவாதிகளை நடத்தப்படுகிறது. இதே போலதான் திருப்பதியிலே நடக்கிறது. இருந்தாலும் அங்கே என்னைக்கோ அதெல்லாம் பாழாய் போனது. இங்கே பாழாய் முடிஞ்சு போச்சு. ஏதோ கடைசியில் உட்டக்குறை தொட்டக்குறையாக கொஞ்சம் இருக்குது. இந்த கோவிலில் நான் கைங்கரியம் பண்ணுறேன்னு சொல்லி பெருமாளுக்கு துரோகம் பண்ணுறவர்கள்லாம் ராத்திரி படுத்ததுக்கு முன்னாடி ஸ்ரீரங்கநாதனுடைய பெயரை சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்டு இனி வாழ்நாள் பூரா படுத்து தூங்கணும். தூக்கத்தில் பெருமாள் வந்து கேட்பார், பதில் சொல்லி ஆகணும். இந்த வாழ்க்கை முடிந்த பின்பு அங்கே யமதர்மராஜன் நிற்க வைத்து கேட்பான். அங்கெல்லாம் ஆர்குமெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது, நேராக வெர்டிக்ட் தான், தீர்ப்பு தான், உடனே கொடுத்துருவான். போன ஜென்மத்திலே செய்த புண்ணியத்தின் பலனாக இந்த ஜென்மத்திலே சிலர் பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, செல்வம் என்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நல்ல காரியத்தை தீர்த்துவிட்டு இந்த வாழ்க்கையில பல கெட்ட காரியத்தை செய்து அதோகதி அடைந்து போவீர்கள் என்றால், இதைத்தான் ஆழ்வார் சொல்றார், நாவாயிலுண்டே நமோ நாரணாவென்று ஓவாதுரைக்கும் உரையுண்டே, மூவாது மாக்கதிக்கண் செல்லும் வகையுண்டே, எங்கனே தீக்கதிக்கும் செல்லும் திறன் என்று வருத்தப்படுகிறார். அந்த வருத்தத்தின் வெளிப்பாடுதான் இதுவும். அடுத்தது வர காணொளிகளில் இந்த ஸ்ரீரங்கத்துக்கு டொனேட் பண்ணானே ஒருத்தன், மாற்று மதத்தினன், ஒரு கிரீடம்னு சொல்லி ஈடி அங்கே போகணுன்றதை பற்றி அதில் இருக்கிற ஊழல்களை சொல்கிறேன். நேற்று திருவல்லிக்கேணியிலே உதயநிதி ஸ்டாலின் உள்ளே சென்றிருக்கிறார். ஒரு மேடை ஏறி நான் கிறிஸ்தவன் என்று சொன்னவர்
இன்னும் சொல்லப்போனால் நானும் கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கு நான் பெருமை கொள்கிறேன். இன்னைக்கு எல்லா சங்கிகளுக்கும் எரியும். இன்னும் சொல்லப்போனால் நானும் கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கு நான் பெருமை கொள்கிறேன். இன்னைக்கு எல்லா சங்கிகளுக்கும் எரியும்.
இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்தின்படியும் தமிழ்நாடு கோவில் நுழைவு சட்டம் என்று அந்த ரெண்டு சட்டத்தின்படியும் மாற்று மதத்தவர்கள் இந்து கோவிலுக்குள் செல்லக்கூடாது. அரசியல் சாசனத்து மேல சத்தியம் பண்ணி தாத்தாவுடைய அந்த பிரதாபத்தினாலே இன்று துணை முதல்வராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலுக்கு உள்ள போய் அன்னதான திட்டத்தை துவக்கிறாராம். அதாவது கோவில் அன்னதானம் பண்ணுமா, இதுக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறது திமுக அரசாம். என்ன அநியாயம் அது? என்ன அநியாயம்? கேட்பார் இல்லை. ஒரு மாற்று மதத்தவர் எப்படி கோவிலுக்குள்ளே செல்லலாம்? இவங்க யூஸ்வலாக ஒரு உருட்டு உருட்டுவாங்களே, அங்கே வாசலில் ரிஜிஸ்டரில் எழுதி கொடுத்து இந்த கோவிலில் எனக்கு இந்த சம்பிரதாயத்தில் எனக்கு பரிபூர்ண நம்பிக்கை உண்டு, பெருமாளிடம் பக்தி உண்டு, நம்பிக்கை உண்டுன்னு எழுதி கொடுக்கணும். எழுதி கொடுத்தாரா அப்படின்னு ஒரு சட்டம் கட்டெல்லாம் கிடையாது. அதுவே பொய் உருட்டு, அது பொய் பித்தலாட்டம். அப்படி ஒரு சட்டமே இல்லை. அது குறித்து ஏற்கனவே நான் வழக்கு தொடுத்து அது நின்று இருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். அது என்னத்தை சொல்கிறது அந்த கோர்ட்டை பற்றி? அது ஆரம்பிச்சேன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த டிலேனால் தான் இத்தனையும், அங்கே தாமதமாவதுனால் தானே இத்தனை அநியாயங்களும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அதனால மாற்று மதத்தவர் கோவிலுக்குள்ளே எப்படி செல்லலாம்? ஏன் கேட்குறேன்னா, அட்லீஸ்ட் இந்த ஜாக்கிர் ஹுசேன்றவன் எனக்கு ரங்கநாதர் மேல ஈடுபாடுன்னு சொல்றான், வாயாலையாவது சொல்றான். ஆனா இந்த உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழித்து கட்டுவேன் என்று சொன்னவர், டெங்கு மலேரியா போல இருக்கிறது என்று சொன்னவர்.
சனாதன எதிர்ப்பு மாநாடு என்று போடாமல் சனாதன ஒழிப்பு மாநாடு என்று நீங்கள் இதை போட்டிருக்கிறீர்கள், இதை அழைத்திருக்கிறீர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு பெயரிட்டீர்கள். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சிலவற்றை நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம்.
அவருக்கு சனாதன தர்மத்துக்கு சம்பந்தம் இல்லை. அவர் சனாதன தர்மத்தை வெறுப்பவர். அது உலகம் அறிந்தது. அவர் சொல்லியிருக்கார், தலகுழ நின்றாலும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு. என்னுடைய தாத்தாவுடைய பேரன் நான் சொன்ன வார்த்தையை மாற்ற மாட்டேன்னு சொல்லியிருக்கார். அப்படிப்பட்டவர் எந்த அதிகாரத்தின் பேரிலே கோவிலுக்குள்ள நுழைஞ்சார்? இதற்கும் ஒரு வழக்கு தொடுத்துத்தான் ஆக வேண்டும். சட்ட ரீதியாகத்தான் நான் எதையும் செய்கிறேன். இந்த அரசு இயந்திரங்கள் எல்லாம் கையில் வச்சிருந்து பொய் கேஸெல்லாம் போட்டு தன்னுடைய குறைகளை சொல்பவர்களை எல்லாம் உள்ள தள்ளுற அந்த கேவலம் ஆன ஒரு அந்த புத்தி எனக்கு இல்லை. அந்த கேவலமான செயல்களை செய்பவர்கள் பயந்து கொண்டுதான் வாழ்வார்கள், பயந்து கொண்டுதான் வாழ வேண்டும். இங்கே ஸ்ரீரங்கத்தில் எப்படி, இங்கே திருவல்லிக்கேணியில் அப்படி. அடுத்து தொடர்ந்து காஞ்சிபுரத்திலே இந்த வடகலை தென்கலை அங்கே சமாச்சாரம் என்னன்றதை குறித்து விளக்கமாக எல்லோரும் அறிந்து கொள்ளும் வகையிலே, ஆவணப்படுத்தும் வகையிலே நீதிமன்ற ஆணைகளை வைத்துக்கொண்டு ஒரு காணொளி வெளியிடலாம்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த கேமரா சீக்கிரம் வந்துடுத்துன்னா செய்யலாம், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் முயற்சி பண்ணுறேன். எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துள்ளதால் இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.